அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம், வீரகனூர். இன்று நாம் ஜோதிட தகவல் வரிசையில் இன்று தனி மனிதனுடைய வாழ்க்கையில் சரி, இந்த சமுதாய நிகழ்வுகளிலும் முக்கியமாக கௌரவமாகவும் அந்தஸ்தாகவும் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவு பெறக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது அவனுடைய திருமணம்தான். ஒரு மனிதன் என்னதான் பணக்காரன் ஏழையாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவனுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் அவனுடைய வாழ்க்கையை ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுவது திருமணம்தான். இந்த திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது இதில் உள்ள நுட்பங்களையும் அதில் உள்ள மிக முக்கியமான குறைபாடுகளும் அதில் உள்ள உங்கள் நீங்களே ஆராயக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான தகவல்களும் இந்த பதிவில் காண உள்ளோம். பொதுவாக திருமண பொருத்தம் என்பது இரண்டு விதமான அமைப்பில் இன்னைக்கு கொண்டு உள்ளது. முன்றைய காலத்தில் வந்து திருமண பொருத்தத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். உறவு வழியில் திருமணத்தை வைத்துக் கொள்வதனால் திருமண பொருத்தத்தையும் மற்ற விஷயத்திலையும் அவர்கள் பெரும்பா பெரும்பான்மையாக எடுத்துப்படுவார்கள். நம்ம ஜோதிட ரீதியாகவும் வேத ஜோதிடத்திலும் சரி, இன்று திருமண பொருத்தம் என்றக்கூடிய விதி என்பது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு முறையாகும். இந்த முறையில் ஒழுங்கில் உள்ள முதல் படி என்பது இன்று அனைவருமே திருமண வயதை எட்டியுடன் உங்களுடைய பயோடேட்டாவை நீங்கள் பிரிண்ட் அடித்து ஒரு புரோக்கரிடமோ அல்லது உறவுகளிடமோ கொடுக்கின்றீர்கள். அந்த பிரிண்டில் என்ன இருக்கிறது? ராசி சக்கரம் என்ற ஒரு சக்கரமும் பக்கத்தில் நவாம்ச சக்கரம் என்ற இரண்டு விதமான சக்கரத்தை கொண்டுள்ளது. முதலில் இந்த ராசி சக்கரம் என்றால் என்ன, பக்கத்தில் உள்ள நவாம்சம் என்றால் என்ன, இதற்கு அடுத்ததாக பாவ சக்கரம் என்பது எதை தீர்மானிக்கின்றது என்ற விளக்கத்தினையும், இது திருமண வாழ்க்கையில் உள்ள கிரக அடைவுகளை எவ்வாறு நமக்கு வந்து திருமண வாழ்க்கையை பாதிக்கின்றது என்ற என்பது போன்ற கேள்விக்கு மிக முக்கியமான விடையினை இந்த பதிவில் காண உள்ளோம். அதற்கு முன்பாக நமது மையத்தில் நமது ஜோதிட மையத்தில் திருமண பொருத்தம் என்பது பாரம்பரிய முறையில் பாரம்பரிய முறையிலும் துல்லியமான பாவ கணித முறையிலும் கிரக அடைவுகளை துல்லியமாக கணித்து அதன் அடிப்படையில் நடப்பு திசா புத்தி மற்றும் எதிர்கால திசா புத்தியின் அடிப்படையில் திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்கப்படும். மற்றும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து கொடுக்க வேண்டும். அதாவது தங்களுடைய பிறந்த இடம், பிறந்த நேரம் இவற்றை குறிப்பிட்டு எனக்கு ஆன்லைன் ரீதியாக எனக்கு வந்து அனுப்பி வைத்தால் உங்களுக்கு பிடிஎஃப் வாயிலாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகத்தை நீங்கள் பார்த்து உங்களுடைய பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கு உங்களுக்கு ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் பார்வை பெயர் வைப்பது என்பது பொதுவானது. லக்னம் என்பது விரைவாக ஒரு ஒரு நாளில் லக்னம் என்பதுதான் விரைவாக நகரக்கூடிய அமைப்பாகும். ஒரு நாளில் பன்னிரெண்டு லக்னம் சேஞ்ச் ஆகும். நட்சத்திரம் என்பது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து இருபத்தி ஐந்து மணி நேரம் வரை தோராயமாக நகரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகினால் அன்றைய தினத்தில் உள்ள ஒரு ராசியில் பிறந்த ஒரு ராசி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அனைவர்களுக்குமே வெவ்வேறு விதமான பெயர்களை அவர்களுடைய விதிப்பயனின் அடிப்படையில் தேர்வு செய்து எண் கணித அடிப்படையிலும் தேர்வு செய்து கொள்ளப்படும். மேலும் வாகனங்கள் மற்றும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களை தேர்வு செய்து உங்களுடைய ஜாதக அடிப்படையில் கொடுக்க நடராஜ் ஜோதிட மையத்தை அணுகவும். சரி, இப்பொழுது திருமணம் பொருத்தம் வரிசையில் இந்த ராசி சக்கரத்திற்கும் நவாம்சத்துக்கும் உள்ள வேறுபாடை பார்க்கிறோம். ராசி சக்கரம் என்று எதன் அடிப்படையில் இயங்குகின்றது என்ற விளக்கத்தினை நீங்கள் சற்று புரிந்து கொள்ளுங்கள். விளக்கமாக நான் சொல்கின்றேன். சரி, இந்த ராசி சக்கரம் என்பது நாம் ஒவ்வொரு வருடமும் சூரியன் வந்து ஜீரோ டிகிரியில் சித்திரை மாதம் வரும் பொழுது ஒரு ஆண்டின் முதல் துவக்கமாக ஜீரோ டிகிரியில் சூரியன் பிரவேசிக்கும் பொழுது ஆண்டின் முதல் ஆண்டாக நம்ம தமிழ் மாதத்தில் சித்திரை மாதத்தை குறிப்பிடுகின்றோம். சரி, இந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாள் சூரிய உதயத்திலிருந்து இரண்டு மணி நேரத்தை நம்ம கணக்கிட்டால் என்ன ஆகுது? ஒரு லக்னம் உருவாகிறது, ஒரு ராசி உருவாகின்றது. அப்போ பன்னிரெண்டு இன்று இருபத்தி நாலு மணி நேரம் என்பது இல்லை, அதில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குறையும். அதை நம்ம எடுத்துக்கொள்ள நீங்கள் தோராயமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது. அப்பொழுது ஒரு நாளில் பன்னிரெண்டு லக்னம் எதை அடிப்படைகிறது? சூரியன். சூரியனை அடிப்படையாக சூரியனுடைய புள்ளி கதிர்கள் பூமி ரெவல்யூஷன் ஆகும் பொழுது பூமியினுடைய குத்து கதிர்கள் எந்த பகுதியில் விழுகின்றதோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து லக்னம் தீர்மானிக்கின்றது. இந்த ராசி என்பது பன்னிரெண்டு ராசியும் பன்னிரெண்டு மாதங்களை குறிக்கின்றது. அதாவது சித்திரை நம்ம நாம் கொள்ளக்கூடிய மேச ராசி என்பது சித்திரை சித்திரை மாதத்தை மாதத்தை குறிக்கின்றது. அது அடிப்படையில் ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு மாதத்தின் அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளும் பனிரெண்டு மாதத்தின் அடிப்படையில் நமக்கு வந்து குறிக்கின்றது. மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு மாதத்தும் தனித்துவமாக குறிக்கின்றது. இதன் அடிப்படையில் நாம் வந்து எப்படி லக்னத்தை தீர்மானிக்கின்றோம்? சித்திரை மாதம் ஒன்று ஒன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கு கணக்கில் வச்சுக்கின்றால் அப்பொழுது ஜீரோ டிகிரியில் வந்து லக்னம் இழுக்கும். அவர்களுக்கு இரண்டு மணி நேர இடைவெளியில் அடுத்த லக்னம் ரிஷப லக்னத்திற்கு அடுத்த பாவம் ரெண்டாவது ரெண்டாவது கட்டம் ரெண்டாவது லக்னத்திலிருந்து ரெண்டாம் வீடு என்று குறிக்கின்றோம். அதே ஒரு நபர் வந்து இருபத்தி எட்டாம் தேதி பிறக்கும் பொழுது ந நட்சத்திர டிகிரி என்பது லக்ன டிகிரி என்பது வேரியேஷன் ஆகும். அப்பொழுது அவருடைய லக்னம் என்பது ரெண்டு மூணு டிகிரி இடைவெளியில தான் இருக்கும். அப்பொழுது நம்ம எடுத்தோம்னா அடுத்த வீடு ராசி நம்ம வந்து உலக ஜோதிட ரீதியாக எடுத்துக்கொண்டு நம்ம அடுத்த வீடு இதுதான் என்று கற்பனைக்குள்ளாக நாம் எடுத்துக்கொள்வது வந்து அபத்தமான முடிவு என்பது உங்களுக்கே தெரியும். உதாரணமாக ஒரு ஒரு மேச ராசியில் ஒரு பத்து டிகிரியில் ஒரு குரு இருப்பதாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். லக்ன டிகிரி என்பது ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில் விழுகின்றது. அப்பொழுது ராசி சக்கரத்தில் பார்த்தா கிரக அடைவில் பார்த்தால் அந்த ராசி அடைவில் ஒரே இடத்துல தான் உங்களுக்கு இருக்கிற போல ராசி வீட்டில் தெரியும். அப்பொழுது அங்கே நவாம்ச ரீதியாக நம்ம வேரியஸ் சரி நான் சொல்றேன், அப்போ வந்து டிகிரி வாய்ஸாக எடுக்காத போது இது லக்னத்தில் தான் இந்த கிரகம் இருப்பது என்பது தோராயமாக காண்பது முட்டாள்தனமான அமைப்பு. ஏனென்றால் இது முக்கியமாக திருமண பொருத்தம் பார்க்க கொண்டுள்ளது. அது ராகு கேது இருக்குதோ இல்லையோ, ராகு கேது இருக்கும் பொழுது பாவ கணித அடிப்படையில் டிகிரி அடிப்படையில் லக்ன டிகிரிக்கு எந்த பக்கம் இருக்கின்றது, லக்னத்துடைய ஆரம்பம் உங்களுடைய நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டர் திருக்கணிதத்தை பார்த்தீங்கன்னா லக்ன டிகிரியை பாருங்கள். லக்ன டிகிரிக்கும் அந்த கிரக அடைவுக்கும் உள்ள விகிதத்தை பார்த்த போது அது லக்னத்தில் இருக்கிறதா மற்ற இடத்துல இருக்கிறதா என்று முதல் ஸ்டெப் நீங்கள் பகுத்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்ததாக இந்த ராசி சக்கரத்தில் உள்ள அடுத்த பிரச்சனை என்ன என்றால், இது வந்து உலக ஜாதகத்துக்காக ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ முப்பது டிகிரி கடந்தோன்னா வைகாசி மாதத்துக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் வந்து வைகாசி மாதம். அப்போ ரிஷப லக்னத்திலிருந்து முதல் லக்னம் வந்து நம்மளுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். இது வந்து உலக ஜாதகத்துக்குள்ள கூடிய கிரக நிகழ்வுகள், அன்றைய கோச்சார நிகழ்வுகள். ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அன்றைய தினத்தில் உள்ள சூரியனுடைய புள்ளியும் அதிலிருந்து வரக்கூடிய அமைப்பும் எடுத்து கூறப்படுதான் ராசி சக்கரம். இது வந்து உலக ஜோதிட முறைகளுக்கு சரியாக இருக்கும். ஆனால் தனி நம் இப்போ உதாரணமாக பக்கத்தில் ஒரு நவம்சம் என்பது, நவம் என்றால் ஒன்பது. அப்பொழுது ஒரு லக்னத்தை ஒன்பதாக பிரிக்கும் பொழுது கிடக்கக்கூடிய ஒரு ஒரு நட்சத்திரம் என்பது நான்கு பாதம். அப்பொழுது ஒரு ஒரு ராசி வீட்டில் ஒன்பது பாதங்களாக பிரிக்கும் பிரிக்கக்கூடிய பாத அமைப்பு இருக்கிறது. ரெண்டு நட்சத்திரங்கள் அங்கே இருக்கும். அதன் அடிப்படையில் நவாம்சத்தை இயங்குகின்றது. நவாம்சம் என்பது கிரகங்களுடைய நிலைகளை நம்மளுக்கு குறிக்கின்றது. ஒரு கிரகம் கிரகத்தினுடைய நிலை என்ற நிலையில் குறிக்கும் என்றால் அதனுடைய குணங்கள், அது என்ன குணத்தில் இருக்குது, சர குணமா, இயக்கங்கள் மூன்று, சரம் சிரம் உபயம் என்ற சரம், சரம் என்றால் வளர்ந்து கொள்ளக்கூடிய இயக்கங்களா, அல்லது சிரம் என்ற நிலையான இயக்கங்களா, உபயம் என்றால் சற்று மாறக்கூடிய என்ற மூன்று விதமான இயக்கங்களையும் நான்கு விதமான குணங்களையும் நம்மளுக்கு வந்து காட்டு காட்டி ஒரு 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 நட்சத்திரம் என்பது மூணு அதோடைய எக்ஸ்பர்ட் நான்கு விதமான குணங்களையும் நமக்கு எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அது எந்த அடைவில் இருப்பது என்றதால் அது நவ அம்சம் என்பது நம்ம குறிப்பிடுகின்றோம். இந்த நவாம்சம் என்பது தனி மனிதன் இதை இதை வந்து திசாபுத்திரம் நம்மளால் அடாப்ட் பண்ண முடியாது. சரி, அவ்வாறு இருக்க நம்முடைய ஒரு தனி மனித ஜாதகத்தை இருப்பது ராசி அடிப்படையில் எனக்கு லக்னத்தில் ராகு இருக்கின்றது, இரண்டில் செவ்வாய் இருக்கின்றது, நான்காம் இடத்தில் இருக்கிறது என்று நீங்கள் வந்து துல்லியமாக காண காண்பதற்கு இந்த ராசி சக்கரத்தை மட்டும் பயிர்த்து கொண்டால் போதுமா? ஒரு கேள்வியை நீங்களே சற்று யோசிச்சு பாருங்கள். சரி, ஜோதிட முறையில் இதற்கு அடுத்தாற்போலதான் பாவகம் என்ற பாவக ஆரம்பம் என்ற தனி மனித ஜாதகத்தில் நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் பிரிண்ட் போட்டாலும் தெரியும், லக்னத்துக்கு தனியாக டிகிரி கொடுத்துருப்பாங்க, அதில் உள்ள நட்சத்திரங்களுக்கு டிகிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயே இன்னொரு ஸ்டெப்பு கம்ப்யூட்டர் ஜாதகம் பண்ணால் அதில் பாவகம் என்ற அமைப்பு இருக்கும். இந்த பாவகம் என்பது என்பது அந்த என்பதுதான் தனி மனித ஜாதகத்தினுடைய அடிப்படை கூறு. இப்போ உதாரணமாக சித்திரை மாதம் காலையில் ஆறு மணிக்கு ஒன்றாம் தேதி காலையில் சூரிய உதய தப்பை பிறந்தவர்களுக்கு வந்து மேச லக்னம் இருக்கும். அதிலிருந்து அடுத்தடுத்த வீடுகள் பார்த்தாலும் உங்களுக்கு சரியாக இருப்பதாக தோன்றும். சரி, இப்போ அதே அன்பர்களுக்கு இரண்டு மணி நேரம் ஒரு ஏழரை ஏழே முக்கால் வாக்கில் பிறந்தவர்களுக்கு அவருடைய ராசி லக்னம் அதே மேச லக்னத்தில் தான் அவருடைய லக்னம் விழுகும். ஆனால் லக்ன புள்ளினுடைய அந்த அந்த ரேசியோ, அடுத்த வீட்டினுடைய ரேசியோ பார்த்தீங்கன்னா அடுத்த ரிஷப ராசிக்கும் இதுக்கும் உள்ள ரேசியோ பார்த்தீங்கன்னா இடைவெளி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உடனே லக்ன சந்தி இந்த வீடா அந்த வீடா என்று குழப்பிக்கொண்டு நீங்கள் வந்து பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு குழப்பிக்கொண்டு நிறைய பேர் ஜாதகத்தை தவறு தவறுதலாக நீங்கள் புரிந்து கொண்டு இருக்கின்றீர்கள். பாவகம் என்பது தனி மனிதன் உங்களுடைய இது வந்து முண்டையன் அஸ்ட்ராலஜிக்கு உள்ள ப உலக ஜோதிட அமைப்புக்கு ப்ராசஸ் ஆகக்கூடிய அமைப்பு தான் ராசி சக்கரம். சரி, இந்த பாவகம் என்பது உங்களுடைய நீங்கள் பிறக்கும் பொழுது உள்ள நேரத்திற்கு எந்த டிகிரியில் வந்து அந்த உங்களுடைய லக்னம் ஆரம்பம் ஒழிகின்றதோ அதிலிருந்து பன்னிரெண்டு டிவிஷனாக பிரித்து உங்களுக்கென்று தனிப்பு தனித்துவமாக பிரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் பாவகம்.
அதை சற்று புரிந்து கொள்ளுங்கள். இன்று ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்றால், இந்த பாவகத்தை உருவாக்கும் பொழுது பார்த்தீங்கன்றால் நம்முடைய இந்திய ஜோதிட முறையில் ஈக்குவல் ஹவுஸ் டிவிஷன், அதாவது சம பாவங்களாக பிரித்து முப்பது டிகிரியாக இருப்பதாக கணக்கீடு கொண்டு நாம் வந்து குறிக்கின்றோம். இது வந்து சரியான முறையா என்று நாம் ஆராய்க்கும்போது அது மிகச் சரியான முறை அல்ல. இப்ப நம்ம வந்து பூமியினுடைய லேட்டிடியூட், நம்ம பூமியினுடைய ஜீரோ டிகிரி ஈக்குவேட்டார் ரீஜன், அதாவது நிலநடுக்கோட்டு கோட்டு பகுதியிலிருந்து வடக்கேகும் தெற்கு என் எஸ் என்று குறிப்பிடுவார்கள். அதாவது லேட்டிடியூட் அண்ட் லாஞ்சிடியூட், அச்சாம்சம் தீர்க்காம்சம் என்று. தீர்க்கம் என்பது டைமை குறிக்கிறது. அச்சாம்சம் என்றால் அந்த புவியிலுடைய அமைப்பை நிலநடுக்கோட்டு பகுதிக்கு நம்ம தெற்கு இருக்கிறோமோ வடக்கு இருக்கிறோமோ எந்த புள்ளியில் இருக்கிறது என்று நீங்கள் சாதாரண ஒரு செல்போன் கேமராவில் வைத்துக் கொண்டோம். இதனுடைய அம்சம் எங்கே ஜோதிடத்தில் நம்ம பயன்படுத்துகின்றது. அவ்வாறு இருக்க இப்பொழுது உத்தராயணம் தட்சாயணம் என்று இரண்டு விதமாக நம்மளுக்கு குறிப்பின்ற ஒரு திசை மாறுகிறது. அப்ப இரவும் பகலும் நமக்கு சமகால பொழுது என்பது அமைவதில்லை. இதை நம்ம சுருக்கமாக சொல்லும், இந்த பதிவை சுருக்கமாக சொல்வதற்கு விளக்கத்துக்காக உங்களுக்கு சொல்கின்றேன். சமகால பொழுதாக அமையாத போது ராசி சக்கரங்களும் பாவ சக்கரத்தின் அடிப்படையில் வீடுகள் அமை வீடுகள் வந்து சமபாவமாக அமைவதற்கு வாய்ப்பில்லை. ஆகையினால் நாம் வந்து உங்களை தனிநபர் ஜாதகத்தில் உங்களுக்கு கிரக அடைவுகளை நீங்கள் துல்லியமாக, இது ராசி சக்கரத்தில் உள்ள கிரக அடைவுகள் என்பது உலக ஜாதகத்துக்கு ப்ராசஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. தனி மனித ஜாதகத்தில் நீங்கள் ப்ராசஸ் ஆகக்கூடிய அமைப்பை எடுத்துக்கொண்டால் பாவகத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். பாவகம் என்பது உங்களுடைய பிறந்த புள்ளியிலிருந்து அதிலிருந்து விலகக்கூடிய பனிரெண்டு பாவங்களால் டிவிஷன் பண்ணி அமைக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய கிரக அடைவுகள் தற்போதைய கோச்சார இடைகள் எந்த பாவகத்தில் விழுகின்றதோ அதை தான் உங்களுடைய லக்னத்தில் உள்ள இருக்கின்றதா, இரண்டாம் வீட்டில் இருக்கின்றதா, மூன்றாம் வீட்டில் இருக்கின்றதா என்ற அடிப்படையில் உங்களுடைய கிரக தோஷங்களை நீங்கள் அடிப்படையாக எடுத்துக்கொண்டு நாம் வந்து செயல்படுத்தி பார்க்க வேண்டும். ஃபர்ஸ்ட் பொருத்தமே வந்து லக்னம் தான். லக்னம் என்பது இலக்கு பிளஸ் குணம். ஒரு மனிதனுடைய குணத்தை நம்ம வந்து தீர்மானிக்கின்றது. உதாரணமாக மேசம் என்று எடுத்துக்கொண்டால், மேசம் என்றால் என்னது? அதன் அதிபதி செவ்வாய். அந்த அந்த இடத்துல என்ன இருக்கும்? அதனுடைய தத்துவம் நெருப்பு தத்துவம். அந்த நெருப்பு தத்துவத்தில் அது எப்படி இருக்கும்? சர இயக்கம், தொடர்ச்சியாக நெருப்பாக இருந்து அந்த மாதிரி சூரியனுடைய இயல்புகள் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து ரிஷபம் என்பது ஸ்திரம். இது வந்து நம்ம இப்போ நம்ம எடுத்து சொன்ன நம்ம உடல் பார்ட் ஆஃப் லைஃப்ல வந்து முகம் முகம் வந்து எப்பயுமே அழகாகவும் சிரமமாகவும் இருக்கிறதுக்கு விரும்பும். அடுத்து மிதுனம் என்பது உபயம். உபயம் என்பது கை கால்களை குறிக்கூடிய பார்ட்டாக இருக்கும். சற்று நம்ம செயல்பாடு நம்ம கை கால்களை எப்படியெல்லாம் அசைச்சு குளிக்கணும். அது மேலே பாடி ஆஃப் பார்ட் இருக்கும்போது அது காற்று ராசியாக இருக்கும். காற்று எப்பொழுதாலும் வீசிக்கொண்டிருக்கும். அதுபோல இந்த குணங்கள் அடிப்படையில் பஞ்சபூதக்கு தருவது நிற்பது நெருப்பு, நிலம், நீர், காற்று ஆகிய பஞ்சபூதங்கள். நான்கு விதமான பஞ்சபூதங்கள் வந்து நம்ம ரோஜிருக்கணும். ஆகாயம் என்ற விண்மீன் இலங்கை இதெல்லாம் அஞ்சு விதமான கோட்பாடுகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது தான் நம்மளுடைய ஜோதிட முறை.
இதில் நீங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஒரு மனிதனுடைய குணத்தை தீர்மானிக்கும் பொழுது ஒரு நெருப்பு தத்துவம் உள்ள குழந்தைக்கும் காற்று லக்னம் உள்ள குழந்தைக்கும் நீங்கள் வந்து திருமணம் செய்து வைக்கும் பொழுது இந்த காற்றும் நெருப்பும் ஒன்றோடு ஒன்று இணைந்து கொள்ளும். அதுமாதிரி நிலமும் நீரும் ஒன்றோடு ஒன்று அடாப்ட் ஆகி கொள்ளும். அப்போ இந்த தத்துவத்தின் அடிப்படையில் திருமணம் செய்து நம்ம லக்ன பொருத்தத்தை அமைக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையும் சரி, பிறக்க போக சந்ததிகளும் சரி, அந்த அந்த ஒற்றுமைகள் வந்து இருந்து கொண்டே இருக்கும். சரி, இப்பொழுது ஒரு நெருப்பு ராசி உள்ள பெ உள்ள ஆணுக்கும் நீர் ராசி உள்ள பெண்ணுக்கும் என்ன பண்ணணும்? இந்த நீர் ராசி உள்ள பெண் என்ன பண்ணும்? நெருப்பு எவ்வளவுதான் நம்ம ஹீட் பண்ணாலும் என்ன பண்ணும்? நீர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து ப்ராசஸிங் ஆகிட்டே இருக்கும். அப்போ கடலில் வந்து இப்போ நாங்கள் ஒரு பாத்திரத்தில் நீரை விட்டு வெளியில் வைத்து என்ன பண்ணும்? வெப்பங்கள் அதிகமாகும் போது நீர் ஆவி ஆவியாகி கொண்டே இருக்கும். அப்போ வந்து அப்போ நீர் வந்து வெப்பத்தினால் ஆவியாக்கப்படும். இந்த வெப்பத்தை வந்து என்ன பண்ணும்? நீர் வந்து குளிர்விக்க செய்யும் இரவில். அப்பொழுது இது எதிர்மறையான திங்கியாக இருக்கும். ஆனால் நெருப்பும் காற்றும் ஒன்றோடு இருக்கும்போது நிலமும் நீரும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படக்கூடிய அமைப்பு வந்து இந்த குணங்கள் அடிப்படையில் நம்ம வந்து தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ நீங்கள் வந்து கிரக அடைவுகளை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் அமைக்கும் பொழுது கிரகங்கள் நம்ம வந்து ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கின்றது, ராகுகேது தோஷம் இருக்கின்றது என்று வெறுமனை கூறுவதை விட உங்களுடைய பாவ சக்கரத்தின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையிலுடைய கிரக அடைவுகளை நீங்கள் எதிர்த்து கொண்டு செயல்படுவது முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் வந்து இந்த லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் வாழ்க்கை பாதையை எவ்வாறு தீர்மானிக்கின்றது. லக்னம் என்பது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை புள்ளியை தீர்மானிக்கிறது. இந்த சந்திரன் என்பது வாழ்க்கை பாதையினுடைய பருவகால சூழ்நிலையை தீர்மானிக்கிறது வந்து ராசியை பயன்படுத்துகின்றோம். உதாரணமாக நமக்கு வந்து கேந்திரங்கள் என்பது நாலு, அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு விதமான கேந்திரங்களும் நாம் வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். அதே மாதிரி பருவ காலங்கள் என்ன சொல்கிறது? வெயில் காலம், காற்று காலம், மழை காலம், அதுக்கடுத்து என்று வந்து பனிக்காலம். மனித வாழ்க்கையில் எல்லாமே என்ன பண்ணுது? நான்கு விதமான கோட்பாடுகளை பருவகால குறிப்பிடுற போத நம்முடைய வாழ்க்கையினுடைய பருவகால அமைப்பையும் நம்முடைய வாழ்க்கை சூழல்களை தீர்மானிப்பது எது? சந்திரன் தான். அப்பொழுது லக்னத்திற்கு நீங்க எந்த புள்ளியில் நீங்கள் லக்னம் எடுக்கின்றீர்களோ அப்பொழுது சந்திரன் லக்னம் என்பது விதியை தீர்மானிக்கின்றது. இந்த சந்திரன் என்பது சூழலை தீர்மானிக்கின்றது. ஆகையால் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய லக்ன சூழல் எதை இயக்குகின்றது? அவனுடைய இயக்கம் அறமா, அவன் வந்து பொருள்பட்டோட இருக்கின்றானா, அல்லது இன்பம் இன்ப இன்பமான சூழ்நிலையில் அவனுடைய வாழ்க்கை போகின்றதா, அல்லது துன்ப திரிகோணத்தில் அவனுடைய வாழ்க்கை சூழல் அவன் இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொண்டு அதே சூழலில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை மேட்ச் செய்தால் அவருடைய வாழ்க்கை சூழல் வந்து இருவருக்குமே ஒன்றி போகும். இதை மறுத்துவிட்டு அவருடைய வெவ்வேறு சூழல்களுடைய உள்ள ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ இணைய இணையும் பொழுது அதில் உள்ள பிரச்சனைகளும் பிரிவினைகளும் நிறைய ஏற்ப வேரியேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய அரிதாகவே நம்ம வந்து கண்குளிர ஆய்வு மூலியமா நம்ம வந்து எடுத்து கூற முடியும். சரி நண்பர்களே, இந்த பதிவு இதோடு நிறுத்திக் கொள்ளலாம். அடுத்த பதிவில் இந்த சந்திரனுக்கு, அதாவது இந்த நட்சத்திரத்திற்கும் லக்னத்திற்கும் என்ன தொடர்பு, இந்த நட்சத்திர பொருத்தம் எவ்வாறு பார்க்க போ பார்க்க வேண்டும் என்ற விளக்கத்தினை அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.